Six to tenth சமூக அறிவியலிருந்து முக்கியமான ஆயிரம் வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பார்ட் நைன். ஃபர்ஸ்ட் கொஷின், உலகின் மிக சிறிய கண்டம் எது? Answer option C Australia. டோட்டலாக ஏழு கண்டம் இருக்குது. இதில் மிக சிறியது ஆஸ்திரேலியா, மிக பெரியது வந்து ஆசியா. செகண்ட் ஒன், பசிபிக் பெருங்கடலுக்கு பசிபிக் என்று பெயரிட்டவர் யார்? Answer option C Ferdinand Magellan. பசிபிக்னா என்ன மீனிங்னா அமைதின்னு அர்த்தம். தேர்ட் ஒன், சர்வதேச மலைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? Answer option D December eleven. December one வந்து உலக எய்ட்ஸ் தினம், டிசம்பர் நாலு வந்து கடற்படை தினம், டிசம்பர் அஞ்சு வந்து உலக மண் தினம். ஃபோர்த் ஒன், உலகின் மிக நீளமான மலைத்தொடர் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆண்டிஸ் மலைத்தொடர். இதோட நீளம் வந்து ஏழாயிரம் கிலோமீட்டர். இந்த இமயமலை வந்து எங்கே இருக்குன்னா ஆசியாவில் இருக்குது. இந்த தி ராக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வட அமெரிக்காவில் இருக்குது. இந்த ஆண்டிஸ் மலைத்தொடர் எங்கே இருக்குன்னா தென் அமெரிக்காவில் இருக்குது. ஃபிஃப்த் ஒன், பசிபிக் பெருங்கடலின் மிக ஆழமான பகுதி எது? ஆன்சர் ஆப்ஷன் டி மரியானா அகழி. இது எவ்வளோ ஆழம்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மீட்டர். உங்களோட கொஷின் வந்து உலகின் மிக சிறிய பெருங்கடல் எது? ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்க.